News Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முதல் காணல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. நான் உங்க விஜய் மகாலட்சுமி. இன்றைய சிறப்பு விருந்தினரா யார் வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மூத்த பத்திரிகையாளர் விஸ்வநாத் அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நம்ம ராமலிங்க வள்ளலார், இப்ப வள்ளலார் அப்படின்னாவே வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் சார். ஏன்னு பாத்தீங்கன்னா பாட புத்தகத்துல ஒரு பகுதியா கூட நம்ம வள்ளலாரை பத்தி சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பாட புத்தகத்துல இருக்க ஒரு பகுதியா மட்டும் தான் பார்த்திருப்பாங்க. அதையும் தாண்டி வள்ளலாரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து மக்களிடையே வந்து தெரியாம இருக்கு. அதுல முக்கியமான விஷயங்களும் பல விஷயங்கள் இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப ராமலிங்க வள்ளலாரோட பேர்ல வந்து நிறைய உணவகங்கள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ரெகுலரா வந்து நார்மலா ஒரு லைஃப்ல வாழணும், ஒரு உணவு வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்னா மேக்சிமம் கையில வந்து ஒரு 200 ரூபாய் ஒரு 500 ரூபாய் இருந்தா மட்டும்தான் ஒரு நல்ல உணவை வந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து நம்ம இருக்கிறோம். அப்படி இருந்தும் நம்ம வள்ளலார் உணவகத்துல குறைஞ்சபட்சம் ஒரு கையில ஒரு 5 ரூபாய் இருக்கா, ஒரு 10 ரூபாய் இருக்கா, போதுங்க வயிறு நிறைய சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர்ல வந்து உணவகங்களும் தொடங்கியிருக்காங்க. இதையும் தாண்டி நிறைய கேள்விகள் பதில்கள் வந்து இருக்கு சார். இதுக்கு நீங்க என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க?
வள்ளலார் உணவகங்கள் வந்து குறைந்த விலையில கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு நல்ல குட் காசு, நல்ல காசுக்காக சிலது செய்யறோமா. ஆனால் வள்ளலார் வந்து தொடங்குறது வந்து அந்த 5 ரூபாய் 10 ரூபாய் குறைந்த விலைக்காக கொடுக்கறதுக்காக தொடங்கப்படலை. 1867ஆம் ஆண்டு, இன்றிலிருந்து 157 ஆண்டுகளுக்கு முன்பாக வடலூர், கடலூர் மாவட்டம் வடலூர்ல ஒரு அந்த 4 சாலைகள் சந்திக்கக்கூடிய இடத்துல பார்வதிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல அந்த கிராம மக்கள் வந்து 106 ஏக்கர் நிலம் வந்து அப்பயே கொடுக்குறாங்க. அப்ப 80 காணின்னு சொல்லுவாங்க, இப்ப ஏக்கரை இப்ப காணின்னு சொல்றது. 106 ஏக்கர் நிலத்தை வந்து அவருக்கு கொடுக்குறாங்க. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, வள்ளலார் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இங்க தர்மசாலை கட்ட போறோம், உணவுக்காக பசித்த ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிப்பதற்காக தர்மசாலை கட்ட போறோம், அப்புறம் வந்து ஞானசபை கட்ட போறோம், இங்க சன்மார்க்க சங்கத்துக்கான ஒரு இடமா கேட்கிறாரு. அந்த கிராம மக்கள் அவருக்கு 106 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்துட்றாங்க. அந்த இடம் தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா வடலூர்ல தர்மசாலையும் ஞானசபையும் இருக்கக்கூடிய அந்த இடம். இந்த தர்மசாலை அப்படிங்கிறது என்னன்னா, மொத்தம் 3 அமைப்புகள் ராமலிங்க வள்ளல் பெருமானார் தொடங்கினது. ராமலிங்க வள்ளல் பெருமானார் தொடங்க 3 அமைப்புகள் என்ன? சன்மார்க்க சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் தொடங்குறார். இப்ப எப்படின்னா, இப்போ சைவ மதம், சைவ நெறி இருக்கு, வைணவ நெறி இருக்கு, அப்புறம் புத்த மதம் இருக்கு. புத்தர் தோற்றுவித்தது புத்த மதம், அப்புறம் மகாவீரர் தோற்றுவித்தது நம்ம வந்து இந்த ஜெயின மதம், சமண மதம், இந்த மாதிரி மதங்கள்லாம் நம்ம சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு தலைவர்கள், மத தலைவர்கள் தோற்றுவிச்சது ஒரு மதம் இருக்கும். ஆனால் ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன, முதல் அவருடைய கொள்கையே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சாதி, சமயம், மதம், குலம், கோத்திரம், வருணம், ஆசிரமம், சூத்திரம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாது, அது இல்லவே இல்லைன்றார்.
சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதை வந்து இது முதன் முதல்ல ஆதி அப்படின்னு இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்னா முதலில். ஸோ முதல்ல எடுத்த உடனே சாதியும் சமயம் பொய்யின்னு இறைவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறார் அவர். ஆக இது வந்து மனிதர்களாக உருவாக்கி கொண்டதுதான் இந்த சாதி சமயம் மதமெல்லாம். எனவே அந்த வேறுபாட்டை கலைந்து விட்டு வாருங்கள். இப்ப இந்த 106 ஏக்கர் நிலம் சொன்ன இல்லைங்களா, இதற்கு பெயர் வந்து பாத்தீங்கன்னா பார்வதிபுரம் கிராம மக்கள் கொடுத்தது. இதற்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன பெயர் வைக்கிறாங்கன்னா உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் அப்படின்னு ரெண்டு பெயர்கள் வைக்கிறாங்க. சிதம்பரம் நமக்கு தெரியும், நடராஜர் கோயில் இருக்கக்கூடிய சிதம்பரம். அந்த கோவிலுக்கு அடுத்த நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பூர்வ ஞான சிதம்பரம் பேரு, பழைய சிதம்பரம் பேரு, இது புது சிதம்பரம் பேர் வைக்கிறார். ஆக உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். இதற்கு ஏராளமான மிக அற்புதமான காரணங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்ம வந்து குறிப்பா இந்த நீங்க உணவு பற்றின கேள்வி கேட்டதுனால முதல்ல அதை நம்ம சொல்லிடுவோம். அப்ப இந்த இடங்கள்ல வந்து 1867 முதல்ல வந்து தர்மசாலை ஒரு அடுப்பை வந்து பற்ற வைக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அப்ப என்ன சொல்றாருன்னா, பற்ற வைத்து விட்டு இந்த அடுப்பு எப்பொழுதுமே அணையாமல் புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் உணவை சமைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். பசி என்று வருவோருக்கு அவர்கள் வந்து பசி இல்லாமல் அவர்கள் உணவருந்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பசியை பற்றி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மாதிரி எடுத்து சொன்ன ஒரு ஞானி, ஒரு சித்தர், ஒரு பேரறிவாளர் வந்து உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. சயின்ஸ் கூட நம்ம வந்து பசி அப்படின்னா ஒரு பசி தானே அப்படின்னு நினைப்போம். ஆனா அவர் சொல்றாரு, வகைப்படுத்துறார். மொத்தம் 35 விதமான அவத்தைகள், ப்ராப்ளம்ஸ் வந்து நமக்கு முதல்ல வருன்றார். என்னன்னா பசி நமக்கு என்னவெல்லாம் ஏற்படுத்துது அப்படின்னு பட்டியலிடுறார். முதல்ல என்ன ஆகும், பசிச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், அது கண்ணு வந்து அப்படியே நமக்கு டிம் ஆகும், காது கேட்காது, அப்புறம் வந்து கை காலெல்லாம் கொஞ்சம் நடுக்கம் வரும், உடம்பு சோர்வாயிரும் அப்படின்னு பட்டியலிடுறார். 35 விதமான அவத்தைகளை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இதற்கு மரண அவத்தைன்னு பேருங்கிறார். அப்படின்னு என்ன சொல்றாரு, இன்னும் நீ வந்து சில நாட்களில் சாப்பிடாம இருந்தேன்னா செத்துருவேன்றார். ஆக ஒரு பசி என்பது மரணத்துக்கு ஈடானது அப்படின்றார். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம 3 வேளை ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு உயிரினமும், குறிப்பாக மனிதர்கள் 3 வேளை உணவு உண்றோம்னா 3 வேளையும் சாவின் விளிம்பிற்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பொருள். இது அவ்வளவு அழகாக எடுத்து சொல்லி, இப்படிப்பட்ட நீங்க உணவு கொடுப்பது, உணவு ஒருத்தருக்கு தானம் கொடுப்பதோ அல்லது உணவு நம்ம யாராவது விருந்தோம்பல் செய்வதோ, விருந்தினருக்கு உணவளிப்பதோ, நிகழ்ச்சிகள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதோ நம்ம விளையாட்டா நினைச்சிட்டு இருக்கிறோம். அன்னதானம், வள்ளலார் அன்னதானம் சொல்ல மாட்டாங்க, அன்ன விரயம்ங்கிற சொல்லை பயன்படுத்துறார். விரயம்னா என்ன பண்றது அப்படின்னா, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம், சாப்பாடு தூக்கி வீசிடுறோம். நம்ம என்ன சொல்றோம், பாடுறா சாப்பாட்டை கீழே போட்டு போயிட்டாங்க. ஆனா வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, அந்த கீழே விழுந்த சாப்பாடு, நம்ம சாப்பிடாம தூக்கி போட்ட சாப்பாடு வந்து அது நாய் வந்து சாப்பிடும், எறும்புகள் சாப்பிடும், பல உயிரினங்கள் சாப்பிடும், பறவைகள் கூட சாப்பிடும். அதனுடைய பசியை போக்கக்கூடியது, அதை விரயம் செய்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த பணியில சொல்றாங்க அவங்க. சோ உணவு என்பது உயிரினங்களுக்கு வந்து அத்தியாவசிய தேவை. அப்போ இது உயிர் காக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதுனால ஒரு உணவு பிறருக்கு கொடுப்பது வந்து உயிர் காக்கக்கூடிய பொருள். அதனால உணவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த அடுப்பை பற்ற வைத்து 157 ஆண்டுகளாக இன்றும் அவர் சொன்னது போலவே அணையாமல் புகைந்து கொண்டே நாளொன்றுக்கு ஒரு வேளைக்கு 2000 பேருக்கு இன்றும் அங்க 3 வேளையிலும் வடலூரில் தர்மசாலையில் உணவு இலவசமாக கொடுத்து கொண்டிருக்காங்க. இது எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர் வள்ளலார் வந்து 106 ஏக்கர்ல வந்து அவர் நினைச்சிருந்தாருன்னா வயல் கட்டி அங்கேயே இந்த ஒரு வயலை உருவாக்கி அப்புறம் வந்து ஒரு காய்கறிகள் விளையக்கூடிய இடமா வச்சு அதை வந்து அவர் வந்து அங்கேயே விளைய வச்சு கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் அப்படி கொடுக்கக்கூடாதுன்றார். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோசியலிசம் என்று சொல்லக்கூடிய உலக அளவில் கம்யூனிசம் பேசக்கூடிய பின்னாடி தான் இந்த ஐரோப்பிய நாடுகளில் தான் இந்த கம்யூனிசம் இருப்பவர் இல்லாததற்காக வந்து இருக்கக்கூடிய எல்லா உடைமைகளுமே அனைவருக்கும் பொது என்பதுதான் பொது உடைமை. இந்த பூமியில 700 கோடி மக்கள் இருக்கிறோம்னா 700 கோடி மக்களுக்கும் இங்கே இருக்க இடம் உண்டு, இருக்க மண் உண்டு, இருக்க குடிக்க தண்ணி உண்டு, உண்ண உணவு உண்டு, இயற்கை கொடுத்திருக்கு. ஆனால் இப்ப நடைமுறையில் என்ன ஆகுது, பெரும் முதலாளிகள் பணக்காரர்கள் வந்து அதை அவங்க ஆக்கிரமிச்சு வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம ஒரு மீதம் இருக்கக்கூடிய 20 விழுக்காடு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும் பணக்காரர்களா பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க. இந்த formula number 1, formula number 2 car ரேஸ்ல கலந்தக்கூடிய அளவுக்கு பெரும் பணக்காரர்களா இருக்காங்க. ஆனா மீதம் 80 விழுக்காடு வந்து நம்ம வந்து நடுத்தர வருவாய்க்கு கீழ்பட்ட நம்மை போன்றவங்களா தான் இருக்காங்க. இதுல இன்னைக்கு இந்தியாவில் இத்தனை 2024 ஃபார்முலா நம்பர் 1 கேஸ் 2 ரேஸ் எல்லாம் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் நீங்க எலான் மஸ்க் போன்றவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா விண்வெளிக்கு வந்து ராக்கெட்ல போயிட்டு வர காலத்திலையும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 பேரில் ஒருவர் ஒருவேளை உணவு இல்லாம படுத்து தூங்கிட்டு இருக்கான் மயக்கத்துல. இதுதான் இன்றைய நிலையா இருக்கு. ஆக இதையெல்லாம் போக்குவதற்காக, இந்த பசி பிணி பசி நோயை போக்குவதற்காக வள்ளல் பெருமானார் அன்று இருப்பவர்கள் இல்லாதவர்கள் கொடுக்கணும். நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் கம்யூனிசம் பொது உடைமையெல்லாம் பேசுறாங்க. 1860-67களில் கம்யூனிசம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு பிறகுதான் வந்து கார்ல் மார்க்ஸ் என்பதெல்லாம் அதுக்கு பிறகுதான் வந்தது நினைக்கிறேன் நான். அது ரொம்ப பின்னாடி 19ஆம் நூற்றாண்டு காலத்துல தான் கம்யூனிசம் என்பது பெரிய அளவுக்கு வந்துச்சு. ஆனால் அதற்கு முன்பாக அந்த காலகட்டத்தில் 1867ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் வடலூருங்கிற ஒரு சிறு கிராமத்திலிருந்து கொண்டு உலக சோசியலிசம் பேசி அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். எனவே இருப்பவர்கள் கொடுக்கணும். இதுக்கு வந்து அவர் வந்து வெறுமனே நீங்க வந்து உணவை கொடுத்துட்டா மட்டும் போதில்லை, அதான் சொல்றாரு. இப்போ ஒரு மனிதன் இந்த உடலை எடுக்கிறான், இந்த பிறவியில வந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறான் என்றால் அதற்கு காரணம் அவன் முன் தேகத்தில், முன் உடலில். இதற்கு முன்பாக நான் ஒரு உடலை எடுத்திருப்பேன். அது மனித உடல் தான் சொல்ல முடியாது, அது எலி உடலா இருக்கலாம், பன்றி உடலா இருக்கலாம், கழுதி உடலா கூட இருந்திருக்கலாம். ஆனால் இன்று மனித உடல் கிடைத்திருக்கு அப்படின்னா இந்த மனித உடல் என்பது இறைவனுடைய படைப்பிலேயே மிக அழகான மாட மாளிகை அப்படிங்கிறாரு வள்ளலார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உடம்பை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்பிற்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் சொல்றார். அவ்வை பாட்டியார் சொல்றாங்க, இந்த உடம்பு வந்து சாதாரண மனிதனுக்கு மனித உடல் கிடைக்கிறது பெரிய வரம்பா அப்படின்றாங்க. ஆனால் இந்த மனித உடல் கிடைப்பது எவ்வளவு பெரிய வரம் என்று ஒரு பெருமக்கள் ஏன் சொன்னாங்கன்னா, இந்த உடல் மூலமாகத்தான், மனித உடல் மூலமாகத்தான் அடுத்த நிலையை நோக்கி போக முடியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப நம்ம வந்து தவறுகள், பிழைகள், பாவங்கள் செய்து கொண்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், கல்லாவோ மரமாவோ கழுதியாவோ குரங்காவோ பிறந்து கொண்டிருக்க வேண்டும் என்பது நம்ம சித்தரியனுடைய அந்த அடிப்படை சித்தாந்தம். ஆக நம்ம கடந்த காலத்தினுடைய கடந்த உடல்கள் செய்த பல வினைகளை எல்லாம் அழிக்க வேண்டுமேயானால், அதை அமைதிப்படுத்த வேண்டுமேயானால் அன்னதானத்தை தவிர வேறு வழியே இல்லை என்றார் வள்ளலார். அவர் சொன்னதுனால எனக்கு என்ன பரிகாரம் சொல்லும்போது என்ன, 4 பேர்த்துக்கு சோறு போடுங்க அப்படின்பாங்க. ஆனா நம்ம இடைப்பட்ட காலத்துல என்ன சொன்னாங்க, குறிப்பிட்ட ஐயர்கள் பிராமணர்கள் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு மட்டும் சோறு போடுங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லை, எல்லாருக்குமே உணவளிக்க வேண்டும். அதை வந்து சாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் என்று எதுவுமே பார்க்காம உணவு என்று வருபவன் அவன் யாராக இருந்தாலும் கொடுக்குறாங்க. ஒரு இடத்துல சொல்றாரு வள்ளலார், சரி நீங்க சொல்றீங்க, வள்ளலார்ட்ட ஒரு கேள்வியா கேட்கிறாங்க, ஐயா நீங்க வந்து ஒருத்தருக்கு உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்களோட நம்முடைய பாவப்பதிவுகள் போகுன்றீங்க, அந்த பசியில வந்து ஒருத்தர் வாடுறான், வறுமையில வாடுறான்னா அவன் போன பிறவில தவறு செஞ்சு தானே இப்ப வறுமையில வாடிட்டு இருக்கான், போன பிறவில போன உடல்ல வந்து யாருக்கும் கெடுதல் செஞ்சு தானே இப்ப வறுமையில வாடிட்டு இருக்கிறான், அவனுக்கு போய் உணவு கொடுக்கறது வந்து அவனுடைய பாவத்தை நாம வாங்கிக்கிறதுக்கு ஒப்பாகாதான்னு கேட்கும்போது அழகா சொல்றாரு வள்ளலார், மிக அழகாக விளக்க சொல்றாரு. இல்லப்பா, ஒருவன் வந்து அரசன் வந்து ஒரு அல்லது அரசாங்கம் வந்து ஒருவரை வந்து குற்றம் செய்து விடுகிறான், அவனை கைது செய்து சிறையில் அடைச்சிருது, அவனுக்கு மரண தண்டனை விதிச்சிடுறாங்க. அதுக்காக மரண தண்டனை விதிக்கப்படும் காலம் வரையிலும் அவனை பட்னியா போடுறாங்க. அவன் செய்த குற்றத்திற்கு அந்த மரண தண்டனை என்பதுதான் தண்டனை. ஆனால் அவன் மரண தண்டனை விதிக்கப்படும் வரையிலோ அல்லது சிறையில் இருக்கும் வரையிலோ அவனுக்கு 3 வேளையும் உணவளித்துக் கொண்டுதான் இருக்கிறான் அந்த அரசன் அல்லது அரசாங்கம். எனவே இதனால் வந்து நீங்க ஒருத்தனுக்கு உணவு கொடுப்பதால் அவனுடைய பாவம் நம்மை தொற்றிக் கொள்ளாது, உணவு கொடுப்பதால் நமது பாவம் கரையும் அப்படின்னு சொல்றார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நோக்கத்துக்காக தான் அவர் வந்து அந்த தர்மசாலையை வடலூர்ல தொடங்கினாரு. இதை அடுத்து ஒவ்வொரு ஊர்லையும் நீங்க கேட்ட மாதிரி அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வள்ளல் பெருமானாரை பின்பற்றக்கூடியவர்கள் தர்மசாலையை தொடங்கி அவர்கள் வந்து அதற்கு வந்து யாரெல்லாம் பொருள் கொடுக்க முன் வர்றாங்களோ அவங்ககிட்ட வாங்கி உணவை சமைத்து இல்லாதவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையிலேயே வள்ளலாருடைய தர்மசாலையினுடைய சரியான ஒரு செயல்பாடாக இருக்க வேண்டும். மற்றபடி குறைந்த விலையில கொடுக்கிறது அப்படின்னா வள்ளலார் பெயரை வந்து அவர்கள் வைத்திருக்கலாம், ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்ங்கிற கன்செஷன் குறைந்த விலையில கொடுக்கலாமே தவிர நான் வள்ளல் பெருமானாரை பொறுத்தவரையும் எந்த தொகையும் பெறக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படைமா.
ஸோ எல்லாரும் மனசுலயும் வந்து நீங்காத இடம் பிடிச்சிருப்பாங்க நம்ம வள்ளலாரை பத்திய அந்த லைன். அது எப்படி சொல்றேன்னே தெரியல. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நானும் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் சொல்லியிருப்பார். அதுக்கான அர்த்தம் வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு சார். அதுக்கான அர்த்தத்தை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
ஆமாமா, உலகத்தை வந்து மிக கவர்ந்த ஒரு பாடல் அது. ஆனா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் பயிரை பற்றி தான் சொன்னாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னா அந்த அந்த வரி மட்டும்தான் சொல்லிட்டாங்க. அதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, வேளாண்மை சார்ந்தது, விவசாயம் சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி கொண்டு பயிர் வாடதான் செய்யும், மழை இல்லாவிட்டால் தண்ணீர் இல்லாவிட்டால் பயிர் வாடும். ஆனால் அதை சொல்லல அவர். அந்த பாடலில் மிக அற்புதமான ஒரு தகவல் இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இருக்கு. அந்த பாடல் என்னன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு பசியினால் இளைத்தே வீடுதோறு இறந்தும் வீடுதோறு அறிந்தும் பசியராத அயர்ந்த வெற்றரை கண்டு மனம் பதபதித்தேன் அப்படிங்கிறார். அப்போ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு அதுபோல பசியினால் இளைத்து வீடுதோர் அறிந்தும், வீடுதோறுக்கும் போயிட்டு இறந்தும் அந்த இடத்துல வரணும். இந்த பாடல் தவறா அந்த இடத்துல இருக்கு. வீடுதோறும் சென்று இறந்து, நமக்கு இறந்துன்னா நம்ம வந்து கையேந்தி உணவு வாங்கி உண்டும், அதுவும் பத்தாம பசியராது, பசி போகாம அயர்ந்து அயர்ந்து உறங்கக்கூடிய வெற்றரை கண்டு உளம் பதபதைத்தேன் அப்படிங்கிறார். அப்ப பசியோடு இருப்பவன் பார்த்து தான் நான் பதபதைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது, நீடிய பிணியால் வருந்துகின்றோர் என் நேர் உறக்கண்டு உளம் துடித்தேன். குணமே ஆகாத வியாதியோடு ஒரு மனுஷன் வர்றான், அவனை கண்டு என் உள்ளம் துடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஈடின் மானிகளாய் ஏழைகளாய் நெஞ்செழுத்தவர் தமை கண்டு இளைத்தேன். அது வந்து ஏழைகளாக நெஞ்சு வந்து இளைத்து ஒரு வறுமையில் வாடக்கூடியவர்களை கண்டு நான் வந்து இளைத்தேன் அப்படின்றார். ஆக வாடிய பயிரை மட்டுமே கண்டு வாடல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இப்படி பசியால் வந்து வாடி சுருண்டு விழுகிற மனிதரை பார்த்து வாடுகிறேன், ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நான் வந்து பதபதைக்கிறேன். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிணியால் நோயால் வாடக்கூடிய மனிதர்களை கண்டும் பண்றேன், இது வாடுகிறேன்னு சொல்றார். இதுல பெருமானார் வந்து பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வெறும் புரட்சியாளர் மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா மிக ஒரு சூக்குமமான ஒரு தகவலை சொல்லியிருக்கார். சித்தரியனுடைய அடிப்படை தத்துவமே என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, உலகத்தில் வேறு எந்த நாடுகளுக்குமே வந்து இப்பதான் அவங்க அதெல்லாம் நோக்கி போறாங்க. என்னன்னா நரை திரை மூப்பு பிணி சாவு, இந்த ஐந்து. நரைங்கிறது வந்து முடி நரைச்சு போறது, திரை அப்படின்னா கண்ணு வந்து புரையோடி போய் கேட்ராக்ட் வர்றது, நரை திரை மூப்பு, அடுத்து வயசாகிறது, அப்புறம் பிணி நோய் வர்றது, அடுத்து சாகிறது. இது எல்லா உயிரினங்களுக்கும் பொருத்தமா இருக்கு இல்லைங்களா? இப்போ மனித உயிரினம் இதுக்கு வந்து விதிவிலக்கு இல்லை. மனிதனுக்கும் வந்து இது நல்ல, எவ்வளவு நம்ம வந்து சிறு வயது இளமையோடு இருந்தாலும் கூட நம்ம வயதாகத்தான் செய்யும். இந்த நரை திரை மூப்பு வந்து கடைசியில சாவும். இந்த ஐந்தையும் வெல்வதுதான் வந்து தமிழர் சித்தரியலுடைய அடிப்படை தத்துவம். இதை வென்றவர்கள் தான் சித்தர் பெருமக்கள். அவர்கள் வந்து உடலை வந்து அழியாமல் பாதுகாத்து அவர்கள் இருந்தாங்க. அதை சீவ சமாதி, ஜீவ சமாதின்னு சொல்லுவோம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் இதற்கெல்லாம் அடுத்த படி கடந்து போய் தமது உடலையே ஒளி உடலாக மாற்றினார். சோ அவர் இப்பொழுதும் இப்ப நான் பேசிட்டு இருக்கிறது கூட அவர் பக்கத்துல நின்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கலாம், நமக்கு சொல்வதற்கு அவர் வந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கலாம். அந்த அளவுக்கு மிக பெரும் பேராற்றல் அவர் தம் உடலை நம் கண்களுக்கு தெரியாதவாறு ஒளி உடலாக மாற்றிட்டாங்க. அது மூன்று விதம், மொத்தம் நான்கு உடல் இருக்குது. அசுத்த உடல்னா நமக்கு இருக்கக்கூடிய உடல், வியர்வை, மலம், சிறுநீர் இதெல்லாம் வர்றது அசுத்த உடல். சுத்த உடல் ஆயிடுச்சுன்னா அது வராது. அப்ப அவங்களுக்கு உணவும் தேவையில்லை, உணவு இன்டேக்கும் இருக்காது, அவுட்டேக்கும் இருக்காது. ஸோ அது சுத்த உடல்னு பேரு. அதற்கு அடுத்து பிரணவ உடல் என்று சொல்லக்கூடிய ஒலி, சவுண்ட், அந்த உடல் அதெல்லாம் சித்தர்கள். பழனி முருகன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ முருகன் சொல்றது காரணமே அவர் பிரணவ உடல் தான். அது பிரணவ நிலையை அடைந்தவர். பிரணவ நிலையை அடைந்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஞான நிலை, அந்த ஞான நிலை அடைந்தவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். பல பேர்த்துக்கு இது வியப்பா இருக்கும். முருகப்பெருமானை விட அடுத்த நிலைக்கு போனவரான முருகப்பெருமானாரே நீங்க ஒரே ஒரு இறைவன் தான், அவர் பல வேடங்களில் வருவார், சித்தர்கள் வேடங்கள். அவ்வப்பொழுது 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஞானி தோன்றி நமக்கு அவர்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டே செல்வார்கள். அவர்கள் தான் இங்கே சித்தர் பெருமக்கள் எல்லாம், வள்ளல் பெருமானார் எல்லாம். ஆக இந்த நரை திரை மூப்பு பிணியை தான் இந்த இடத்துல இந்த பாடல்ல வந்து பார்த்தா என்ன சொல்றாரு, நோய் இல்லாம இருக்கிறது, நோயை கண்டு நான் வந்து வாடுறேன், வறுமையில வாடுறானே வாடுறேன். அதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ எல்லா சாமியாரும் என்ன சொல்லுவான், நீ வறுமையில் இருந்தீங்கன்னா போன ஜென்மத்துல பாவம்பா. ஆனா வள்ளலார் என்ன சொல்றாரு, வறுமையில் இருக்கிறத பார்த்து பதபதைக்கிறேன்றார். ஏன்னா வறுமைக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல வள்ளல் பெருமானார் ஏன் சோசியலிஸ்ட் ஐயா வந்து உலக அளவில் கம்யூனிசத்துக்கும் பேசியவர்களுக்கெல்லாம் முன்னோடியா இருக்காருன்னு சொன்னா, இங்க பணத்தை திருடி நம்முடைய செல்வத்தை சூறையாடி சுரண்டி வைத்திருப்பவர் மனிதன், கடவுள் அல்ல. ஸோ அதனால வந்து இங்க இருக்கக்கூடிய வறுமை, நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், நமக்கு இருக்கக்கூடிய பண சிக்கல்களுக்கெல்லாம் இறைவன் காரணம் அல்ல, இங்கே இருக்கக்கூடிய பெரும் படை படைத்த ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் தான் என்பதை அவர் சொல்றார். அதனால அப்படிப்பட்ட வறுமையெல்லாம் பார்த்து சொல்றார். இது பெரிய தலைப்பு, நீங்க மிக குறுகிய நேரத்தில் இந்த கேள்விகளை கேட்டிருக்கீங்க. மீண்டும் மீண்டும் நீங்க வந்து நிறைய கேள்விகளை கேளுங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில இன்னும் நாம் விரிவாக அதை பத்தி பேசுவோம்.
நன்றி சார். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம வள்ளலாரை பத்தி பல கேள்விகள் வந்து இன்னும் உங்களுக்குள்ளேயும் இருக்கும், எனக்குள்ளேயும் இருக்கு. தொடர்ந்து வந்து நம்ம பேசுவோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய் மகாலட்சுமி.